Chennai Apollo ஹாஸ்பிட்டலில் பாமக நிறுவனர் ராமதாஸ் சிகிச்சை பெற்று வருகிறார். அவரை மக்கள் நீதி மய்யம் கட்சித் தலைவர் KamalHaasan சந்தித்து நலம் விசாரித்தார். அதே ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்று வரும் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவை சந்திக்க சென்றார். அவர் ஓய்வில் இருப்பதாக கூறினார். இதையடுத்து வைகோ மகன் திருச்சி எம்பி துரை வைகோவிடம் நலம் விசாரித்தார்.
டாக்டர் ஐயா அவர்களின் நலம் விசாரிக்க வந்தேன். ஆனால் விசாரிக்கிறதுக்கு முன்னாடியே நல்ல செய்தி வந்தது. இன்னைக்கு மாலை அவரை டிஸ்சார்ஜ் பண்ணுறாங்கன்னு அவரோட பேசிகிட்டு இருந்தேன். நலமாக இருக்கார். வைகோ ஐயா அவர்கள் ஓய்வு எடுத்துகிட்டு இருக்காங்க. அவருக்கும் ஜுரம் தணிந்து விட்டதாக சொன்னார்கள். ஐயாவுடைய மகனார் அவரை நான் சந்தித்தேன். அவரும் வெளியூர்லேருந்து வந்திருந்தார். அவர்கிட்ட நல்லா விசாரித்தேன். அவர் ஓய்வு எடுத்துகிட்டு இருந்ததுனால அவருடைய மகன்கிட்ட, வைகோ ஐயா அவருடைய மகன் அவர்கிட்ட கேட்டேன். பேசிகிட்டு இருந்தார். ரெண்டு பேரும் நலமாக இருக்காங்க. நன்றி. கரூர் வந்து டெய்லி அதே பேசிகிட்டு இருக்க வேணாங்கிறது என்னுடைய ஃபீலிங். தவிர இது கோர்ட்டில் இருக்கிற ஒரு விஷயம். அது சோகம்தான் இல்லைங்கள. அதை பற்றி பேசிக்கிட்டே இருக்கிறனால அந்த சோகம் போயிடாது. இனி நிகழாமல் பார்த்து கொள்ள வேண்டியது நம்ம கடமை, உங்கள் கடமையும் என் கடமை.
அரசியலா மாறுதுன்னு நினைக்கிறீங்களா கரூர் சம்பவம்? ஒரு அரசியல்
எதில் வேணால் அரசியல் பண்ணலாம். இப்போ நான் பேசுனது கூட அரசியல் பண்ணலாம். பட் பண்ணாமல் இருக்க வேண்டியது நம்ம ரெண்டு பேர் கடமை.